வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அளவு சொல்லிடுறேன். எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த உலக்கில் வந்து ஒன்றரை உலக்கு பச்சரிசி எடுத்து இருக்கிறேன். முக்கால் உலக்கு வந்து இந்த சிறுபருப்பு இருக்குல்லையா, பாசிப்பருப்பு, அதை எடுத்து ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா கழுவிட்டு இந்த மூணாவது தடவை வந்து தண்ணி கழுவுறத வந்து இப்படி வந்து உலையா வச்சிடுறது. அப்போ வந்து நம்ம பருப்போட இந்த அரிசி தண்ணி எல்லாம் கலந்து வைக்கிறப்ப நல்லா வந்து பொங்கி வரும். இந்த சட்டி சூடாகிற வரைக்கும் இது மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்துடலாம். அப்போதான் வந்து பொங்கி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வெல்லம் வந்து இது இப்போ ரெண்டே கால் உலக்கு அரிசியும் பருப்பும் சேர்ந்து வருது. நான் வந்து அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து இப்படியே கொஞ்சம் தட்டி வச்சுக்கோங்க. முந்திரி கொஞ்சம், திராட்சை கொஞ்சம், ஏலக்காய் ஒரு ஏழு ஏலக்காய் இப்படியே ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். நெய் வந்து நான் கொஞ்சம் வீட்டிலேயே காய்ச்சிருவேன். நெய் ஒரு மூணு ஸ்பூன் அந்தளவு ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது இப்போ நல்லா பொங்கி வர்றப்ப பார்க்கலாம். இப்படி மண் சட்டிலேயே வைக்கிறப்பயுமே வந்து நல்லா வரும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. மண் சட்டி வந்து ஃபஸ்ட் நல்லா விளக்கிடுங்க. இது பாருங்க, இப்போ பொங்குற மாதிரி வந்துட்டு இருக்குது. பொங்க வர்றதுக்குள்ளார நம்ம இந்த அரிசி வந்து கொஞ்சம் தண்ணியில தான் ஊற வச்சிருந்தது. இந்த தண்ணியை வடிச்சிட்டு வச்சிருக்கு. நல்லா பொங்கி வந்தோடனே நம்ம பொங்கலோ பொங்கலெல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசியும் பருப்பையும் போட்டுக்கலாம். பொங்கி வர்றப்ப பார்க்கலாம். பாருங்க, பொங்கி வரப்போகுது. இந்த ஸ்டேஜ் தான் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கும். கொஞ்சம் கிழக்கால பொங்குச்சுன்னா நல்லது, வடக்கால பொங்குச்சுன்னா நல்லதும்பாங்க எங்க அம்மாலாம். ஏய் வாங்க வாங்க எல்லாம் சொல்லுங்க, பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
ஏ பொங்கலோ பொங்கல், ஏ சூப்பரா பொங்கல் வருது, செமையா இருக்கு. கரெக்டா பொங்கி ஊத்த போகிறது. எஜ்ஜில் இருக்கு பாருங்க. சூப்பர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கரெக்டா வந்து கிழக்காலேயே வந்து கரெக்டா பொங்கி ஊத்திடுச்சு. நம்ம இப்ப அரிசி போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் இந்த தண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் இடையில பத்தலைன்னா மறுபடியும் ஊற்றிக்கலாம். வந்து எல்லாரும் வளர்ற குழந்தைங்க எல்லாரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போட வைங்க. வீட்டில் வந்து தண்ணி இருத்துட்டு அரிசியாக போட வைங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை எடுத்துடலாம்.
இது பாருங்க, இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் எடுத்துடலாம். இப்படி எடுத்து ஒரு கிண்ணியில் வச்சுக்கலாம். சப்போஸ் வந்து பத்தலை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் தண்ணி இந்த கொதி தண்ணியாக ஆட் பண்ணுறப்ப நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. பத்தாதப்ப இது ஊற்றிக்கலாம். இது வந்து இந்த அளவு அரிசிக்கு இந்த பானை வந்து கொஞ்சம் பெருசு, அதனால தண்ணி வந்து நிறையா வச்சாதான் வந்து பொங்கும். நீங்கள் ஒரு கம்மி அரிசி போடுறீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் சின்னதாக வந்து பானை சைஸ் கொஞ்சம் சின்னதாக பண்ணிக்கோங்க. அரிசி நிறையா போடுறீங்க அப்படிங்கிறப்ப தண்ணி அளவு வந்து ஒரு இந்த முக்கால்வாசிக்குமே மேலே கொஞ்சம் வச்சிருங்க. அப்போதான் வந்து நல்லா அந்த பொங்கி ஊத்துறதுக்கு வந்து ஈஸியாக நல்லா இருக்கும். அதுதான் வந்து ப்ரொசீஜரு. நல்லா குழஞ்சி வர்றப்ப எல் வெல்லமும் ஏலக்காயும் போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்ல ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா இப்போ குழஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெல்லம் போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெல்லம் போட்டுட்டு வந்து அரிசி அவ்வளோக்கு வேகாது. அதனால் நல்லா குழஞ்சி வெந்தோன்னே அதுக்கப்புறம் வெல்லம் போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். வந்து வெல்லம் வெல்லமும் ஏலக்காயும் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா தட்டிக்கோங்க. தட்டிட்டு இது இப்போ போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா அரிசியும் வெல்லமும் நல்லா வந்து ஃபுல்லாக கலந்துருங்க. எல்லாம் இந்த ஏலக்காவும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தோன்னா இறக்கி வச்சுட்டு இந்த முந்திரியும் திராட்சையும் வறுத்து போட்டுடலாம். முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் விட்றேன். ரீஃபைண்ட் ஆயிலு, இது ஆயில் பாருங்கள், இந்த அளவு ஆயிலு. ஆயில் வந்து கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ஆயிலுக்கு பதில் வந்து ஃபுல்லாக கூட நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் கோல்டு ஆகும் வீட்டில் எங்களுக்கு, அதனால வந்து நான் ஆயில் ஜாஸ்தியாக ஊற்றி நெய் கம்மியாக ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து நெய்யை கூட ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். நெய் வந்து நிறைய ஊற்றினா நல்லா இருக்கும் பொங்கலுக்கு. இந்த ஆயில் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கலாம், திராட்சை போட்டுக்கலாம். பொன்னிறம் ஆனோன்னே ஆஃப் பண்ணிடலாம். கருக விட்டுறாதீங்க. இது பாருங்க, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பொங்கலில் ஊற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சாமிக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். எல்லோரும் இது மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாமிக்கு படைக்கலாம்.
இப்போ எல்லாம் சாமிக்கு படைச்சாச்சு. சாமிக்கு பாருங்கள், நல்லா அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் போட்டு சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
சிறப்பாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு.
பொங்கல் சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டு, இனிப்பு சூப்பராக இருக்குது. நல்லா வந்து நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து ஆயில் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கூட நெய் அதிகமாக சேர்த்திக்கலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வந்துருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, tata.